பாலஸ்தீனத்துல இஸ்ரேலிய வெறிபிடித்த கோழைகள் பயங்கரவாத இராணுவம் இனஅழிப்பு யுத்தத்தை ஆரம்பிச்சு இன்றோட 615வது நாளா இருக்கு. ஸோ இன்றைக்கும் கடந்த 24 மணி நேரத்துல 75 அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, ஷஹீதா இருக்கிறாங்க அப்படின்ற செய்திகளோட மேலதிகமாக 100க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைஞ்சிருக்காங்கன்ற செய்திகளை நீங்க பாலஸ்தீன சுகாதார அமைப்பு சொல்லியிருக்கிறாங்க. கொல்லப்பட்ட அனைத்து சகோதரர்களுக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற உயர்தர சொர்க்கம் கிடைக்கணும்னு இறைவன் கிட்ட பிரார்த்தனை செய்யுங்கன்னு சொல்லலாம். ஸோ இதற்கு ஹமாஸும் உடனடியான பதிலடி தாக்குதல்களை ரொம்ப கொடூரமா கோரமா நடத்தியிருக்கிறாங்கன்ற சந்தோஷமான செய்திகள் வந்திருக்குது. காசால நெக்சாரிம் காரிடோர் முதல் அட்டாக் எங்க நடந்திருக்குன்னா காசால நெக்சாரிம் காரிடோர்னு சொல்லுவாங்க. இந்த நெக்சாரிம் காரிடோர்னா என்னன்னா காசாவை ரெண்டா பிரிச்சு வச்சிருக்கிறாங்க இஸ்ரேலிய ராணுவம். ஒண்ணு நெக்சாரிம் காரிடோர்னு சொல்லிட்டு முக்கியமான பகுதி, அந்த பகுதி ஃபுல்லாவே இஸ்ரேலிய ராணுவம் தான் குவிச்சு வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு என்ன பண்ணிருக்கிறாங்க, அந்த இடத்துல வந்து கடுமையான தாக்குதல்கள் ஹமாஸ் நடத்திருக்கிறாங்க. அதுல இன்னைக்கு அந்த இடத்துல பல பேர் கொல்லப்பட்டிருக்கலாம்ன்ற மாதிரி செய்தி வருது. ஆனா அங்க எத்தனை பேர் கொல்லப்பட்டாங்கன்றது தெரியல. அங்க கடுமையான தாக்குதல்கள் நடத்திருக்கிறாங்க. அந்த இடத்துல இருந்து நெக்சாரிம் காரிடோர் விட்டு இஸ்ரேலிய ராணுவம் தெரிச்சு ஓடி இருக்குது, அந்த இடத்துல இருந்து பின்வாங்கி இருக்குன்ற செய்திகள் வந்துருக்குது. ஸோ மொதல் பாலே பக்காவா கோல் போட்டாங்க. ரெண்டாவது அட்டாக் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஹமாஸினுடைய துணை பிரிவு அல் குதுஸ் அப்புறம் அல் அக்ஸா 2 பேரும் சேர்ந்து கான்யூனிஸ் வடக்கு பகுதிகளில் என்ன பண்ணிருக்காங்க, 2 ட்ரூப்ஸ் கேரியர் வாகனத்தை அழிச்சிருக்கிறாங்க. ட்ரூப்ஸ் கேரியர் வாகனம்னா நான் சொல்லியிருக்கேன்ல, இந்த இஸ்ரேலிய துருப்புகளை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போற அந்த வாகனங்கள். ஸோ அந்த வாகனத்துல 7ல இருந்து 8 பேர் இருந்தாலும் 2 வாகனங்கள் இன்னைக்கு அழிச்சிருக்கிறாங்க. டிபிஜி ஏவுகணை வச்சு அழிச்சிருக்கிறாங்க. அப்புறம் வந்து வெடிகுண்டு தாக்குதல்கள் நடத்தி அந்த 2 ட்ரூப்ஸ் கேரியர் வாகனங்களை நேற்று அழிச்சிருக்கிறாங்க. ஸோ இரண்டாவது பாலையும் சக்சஸா கோல் போட்டாங்க. மூணாவது வந்து அல்குதுஸ் பிரிகேட் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா பைத் ஹனூன் பகுதிகளில் ஒரு மெர்காவா டேங்கை அடிச்சு காலி பண்ணியிருக்காங்கன்ற செய்திகள் வருது. அந்த மெர்காவா டேங்க்ல 5 பேர் இருந்தாலும் 5 பேரும் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அதே இடத்துல ஒரு இஸ்ரேலிய ராணுவம் வந்து ஒரு 10 பேர் ஒரு பெட்டாலியன் இருந்திருக்கிறாங்க. உடனே ஹமாஸ் ராணுவத்தை பார்த்துட்டு அந்த சுரங்கத்துக்குள்ள போயிருக்கிறாங்க. உடனே அந்த சுரங்கத்தை வெடிக்க வச்சு எத்தனை தடவைடா செத்து தொலைவீங்க, அந்த சுரங்கத்துக்கு வர வச்சு தானடா உங்களை கொண்டுகிட்டு இருக்கிறாங்க ஹமாஸ், எத்தனை வாட்டிடா ஏமாறுவீங்கன்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த இடத்துக்கு வர வச்சு எப்படியும் ஒரு அந்த இடத்துல 10 பேர் கொல்லப்பட்டிருக்கலாம்ன்ற செய்திகள் வருது. மூன்றாவது அட்டாக்கு தரமா பண்ணியிருக்கிறாங்க. நாலாவது அட்டாக் வந்து கான்யூனிஸ் பகுதிகளில் 2 மெர்காவா டேங்குகள் அழிச்சிருக்கிறாங்க. இதற்கு வந்து யாசூன் 105ன்ற அந்த அவர்களுடைய ராக்கெட் லான்ச்சர்களை வச்சு அடிச்சிருக்கிறாங்க. ஸோ கான்யூனிஸ் பகுதியிலும் 2 மெர்காவா டேங்க். அதே பகுதிகளில் அல்கசாம் பிரிகேடு, ஹமாஸினுடைய படைப்பிரிவா இருக்கிற அல்கசாம் பிரிகேடு அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஸ்னைப்பர் தாக்குதல்கள் நடத்தியிருக்கிறாங்க. அதுல 2 இஸ்ரேலிய துருப்புகளை கான்யூனிஸ்ல கொண்டு இருக்கிறாங்க. அதுல ஒரு கட்டளை தளபதி, அதாவது கமாண்ட் கொடுக்குற தளபதினு சொல்றாங்க. இதுல வந்து 2 பேர் கொல்லப்பட்டிருக்காங்கன்ற செய்திகள் எல்லாமே வெளிவந்திருக்கு. என்னன்னா மாஷா அல்லாஹ், யோசிச்சு பாருங்க, 600 நாள் மேல தாண்டி போயிட்டு இருக்கு. இன்னும் ஸ்னைப்பர் தாக்குதல் நடத்துற அளவுக்கு ஸ்னைப்பர் படைப்பிரிவுல ஹமாஸ்ல இருக்கான்றதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. என்னால அதுக்கெல்லாம் என்ன, நம்ம எல்லா புகழும் இறைவனுக்கே, அவ்வளவுதான். ஸோ இன்னைக்கு ஒரு தரமான செய்திகளை பண்ணிருக்கிறாங்க. 5 இடத்துல இன்னைக்கு போட்டு பொல பொலன்னு பொழந்திருக்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் 3 மெர்காவா டேங்குகள் அழிக்கப்பட்டிருக்குது, 2 ட்ரூப்ஸ் கேரியர் வாகனம் அழிக்கப்பட்டிருக்குது, 30 இஸ்ரேலிய துருப்புகள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அதுல ஒரு கமாண்ட் கொடுக்குற கட்டளை தளபதியும் கொல்லப்பட்டிருக்கான்ற செய்திகள் வந்திருக்குது. ஸோ இன்னைக்கு ஹமாஸ் எந்த விதமான குறையும் வைக்காம சீரும் சிறப்பாக இஸ்ரேலை வைத்து செஞ்சிருக்கிறாங்கன்ற செய்திகள் மன நிறைவான செய்திகளா இருக்குது. எனக்கு நல்லா சாப்பிட்ட மாதிரி இருக்குது, இப்போதான் வயிறே நிறைஞ்சிருக்குது. ஸோ இரண்டாவது வந்து ஹூதிகள். நம்ம வந்து 2-3 காணொலிகள்ல ஹூதிகளை பத்தி நம்ம எதுவுமே பேசல. என்னன்னா ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, ஹூதிகளுடைய உதைதா துறைமுகம், முக்கியமான துறைமுகம், அதுல அதுதான் ஹூதிகளுக்கு வருமானம் வரக்கூடிய துறைமுகமும் அதுதான். என்ன பண்ணாங்க இஸ்ரேலு ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்னாடி இஸ்ரேலோட கடற்படை கப்பல்லாம் இருக்கும்ல, அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, உதைதா துறைமுகத்தை தாக்கி பெரிய அழிவை ஹூதிகளுக்கு நேத்தி 2 தினங்களுக்கு முன்னாடி கொடுத்துருக்காங்க. என்ன ப்ரோ சொல்ற, கடற்படையா செங்கடல்ல போய் ஹூதிகள் அடிச்சாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ன ப்ரோ அவங்க தான் செங்கடலோட ராஜாவாச்சு, என்ன கடல் வழியா போய் அடிச்சுட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த சீன்லாம் இல்ல. இஸ்ரேலோட துறைமுகத்துல இருந்துகிட்டு அந்த இஸ்ரேல் கிட்டே இருந்துகிட்டு அங்கிருந்து ஏவுகணை தாக்குதல் ஹூதிகளை நோக்கி அடிச்சிருக்கிறாங்க பயந்தாங்குழி பசங்க. ஏன் கடல்ல போய் அடிக்க வேண்டியது நீ பயந்தாங்குழி பயல, அந்த கடல் ஓரமா அவங்களோட எல்லை ஓரமா நின்று கடற்படை தாக்குதல்கள் நடத்திருக்காங்க. இவனுங்க இப்ப எப்போதுமே இது மாதிரி நடத்துனது கிடையாது. கடல் வழி தாக்குதல்கள் இப்பதான் நடத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க இஸ்ரேல். ஸோ உடனே அந்த உதைதா துறைமுகம் பத்தி எரிஞ்சிருக்குது. ஏதோ ஒரு எண்ணெய் டேங்க் ஏதோ ஒரு இடத்துல போட்டு அடிச்சிருக்கிறாங்க, பத்தி எரிய ஆரம்பிச்சிருச்சு. உடனே யஹியா சாரி என்ன சொன்னாங்கன்னா, ஹூதிகளுடைய பேச்சாளர் அவர் என்ன சொன்னார்னா, கண்டிப்பா இதுக்கு பதிலடி கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. இதற்கு உடனே நேத்தி விடிய காலையில என்ன பண்ணிருக்கிறாரு யஹியா சாரி, 2 பெலஸ்டிக் மிசைல்கள், அப்புறம் வந்து ஒரு ஜுல்பிகார் வகையான ஏவுகணை. ஜுல்பிகார் வகையான ஏவுகணை வந்து ஈரானோட தயாரிப்பு தான், இது ஹூதிகள் தயாரிப்பு கிடையாது, ஈரானுடைய தயாரிப்பு தான். இந்த 3, 2 பெலஸ்டிக், ஒரு ஜுல்பிகார் வகையான, இது எல்லாத்தையுமே இஸ்ரேலோட டெல் அவிவ் ஜெருசலேம் பகுதிகளில் நடத்தியிருக்கிறாங்க. ஸோ இதை வந்து நாங்க இடை மறிச்சிட்டோம், வானத்திலே வச்சு அழிச்சிட்டோம்னு இஸ்ரேல் சொல்றாங்க. ஆனா என்னன்னா, ஜெருசலேம் பகுதிகளில் துல்லியமா அந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குது. எல்லாருமே அந்த இஸ்ரேல்ல உள்ள அந்த ஜெருசலேம் பகுதியில உள்ளவங்க எல்லாருமே உயிரை கையில புடிச்சுக்கிட்டு பங்கருக்குள்ள ஓடி ஒளிகிற காட்சிகள் எல்லாமே இன்னைக்கு வெளியே வந்திருக்குது. இதேதான் வேலையா வச்சிருக்கிறான். ஹூதிகள் அடிக்கிற அடியில இவனுங்க பயந்து ஓடுறானுங்க. இதைத்தான் பல காணொலியில நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் அந்த ஒரு 2 மாசமா. அதெல்லாம் பாக்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படிதானே காசா மக்களை கொல்றீங்க, இப்படிதானே அந்த மக்கள் உயிரை கையில புடிச்சிட்டு ஓடுறாங்க, இப்ப புரியுதா உனக்கு அந்த வழின்ற மாதிரி தான் இருக்குது. ஹூதிகள் ஒரு ஒரு மிசைல சைரன் ஒலி கேட்ட உடனே அவனுங்க வீட்டுல தூங்கிட்டு இருந்தவனுங்க என்ன பண்றானுங்க, தெரிச்சுட்டு ஓடுறானுங்க, பங்கருக்குள்ள ஓடி ஒளிகிறாங்க. என்னத்த சொல்றது, அவ்வளவுதான் கோழைகள். யூதன் என்றாலே கோழை தானே. அந்த மாதிரி உயிரை கையில புடிச்சிட்டு இன்னைக்கு ஹூதிகளோட மிசைல்களுக்கு பயந்து ஓடுறாங்க. இன்னைக்கும் தரமான சம்பவங்களை ஹூதிகளும் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கு எந்த விதமான தாக்குதலும் பதிவாகலை இப்போ வரைக்கும். ஆனா இது வந்து நேற்று முந்தானத்தில் நடந்த தாக்குதல், இதை பத்தி நான் உங்ககிட்ட சொல்லலாம், அவ்வளவுதான். ஸோ இப்படி ஒரு ரிவெஞ்சான அட்டாக்கையுமே ஹூதிகளும் பண்ணியிருக்கிறாங்க, ஹமாஸும் வச்சு செய் செய்ன்னு செஞ்சிருக்கிறாங்க. இந்த நிலையில நம்ம 2 துரோகிகளை பத்தி கண்டிப்பா பேசியே ஆகணும். 2 துரோகிகள் நம்ம யார் யாருன்றதை பின்னாடி பார்க்கலாம். முதல்ல வந்து துர்க்கி.
துருக்கி அரபு நாடுகளிலே மிக பலமான நாடு அவர்தான். மதிப்பிற்குரிய அர்துகான், எர்துகான் எப்படினாலும் சொல்லுங்க. இவர் தான் அரபு நாடுகளுடைய அடுத்த தலைவராக அவர் துடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. சவுதிக்கு அப்புறம் இவர் தான், நான் தான் கிங்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு மிகப்பெரிய முனாஃபிக்கு தான் இந்த எர்துகான். இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கிறான்? இன்னைக்கு ஒரு செய்தி ஒண்ணு வெளியே இருக்குது. துருக்கியோட ஒரு கப்பல் ஒண்ணு இருக்குது. அந்த கப்பல் பேர் வந்து வேலா. அந்த கப்பல் போட்டோ நான் கீழே போடுற பாருங்களேன். இது அதிகமா என்னன்னா, இது ஒரு பெரிய சரக்கு கப்பல். அதிகமா இது என்ன பண்ணுதுன்னா, இஸ்ரேலுடைய அந்த ஆஸ்தோது துறைமுகத்துக்கு இது அடிக்கடி நின்று நின்று போகுது. ஸோ என்னடா இந்த கப்பல் துருக்கி ஏன்டா அஸ்தோது இஸ்ரேலோட துறைமுகத்துல ஏன்டா நின்று நின்று போகுதுன்னு பாக்குறப்ப ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. துருக்கின்றது வந்து ஒரு சாதாரண நாடு கிடையாது. இவங்களுமே ஆயுதம் தயாரிக்கக்கூடிய அளவு மிகப்பெரிய நாடுதான். ஈரானை விட ஒரு படி மேல நல்ல ஒரு அரபு நாடுகளிலே மிக வலுவான நாடுன்னா அது இவனுங்க தானே வச்சுக்கோங்க. அப்படி இருக்கிற இந்த நிலையில இவனுங்க பலவிதமான ஆயுதங்கள் எல்லாம் உருவாக்குற அளவுக்கு துருக்கி வந்து இவனுங்க சப்ளை பண்ணுவானுங்க. துருக்கி வந்து பல நாடுகளுக்கு வந்து ஆயுதங்கள், ஆயுதம் அந்த பார்ட்ஸ் எல்லாம் இவனுங்க பண்ணுவானுங்க. ஸோ என்ன பண்ணிருக்கிறானுங்கன்னா, இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதங்கள், அந்த பார்ட்ஸ், ஆயுதங்கள் அனுப்புல பார்ட்ஸ், ஆயுதங்களுக்கு தேவையான பார்ட்ஸ், உதாரணத்துக்கு இந்த டேங்குகளை உருவாக்குறதுக்கான பொருள், அப்புறம் ஜெட்டு விமானங்கள், இந்த மாதிரி சில விஷயங்கள், பொருட்கள் எல்லாத்தையுமே இந்த கப்பல்ல வச்சு இன்னைக்கு இஸ்ரேலுக்கு கொடுத்துருக்கானுங்கன்ற செய்திகள் வந்திருக்குது. நீங்களே பார்த்துக்கோங்க எப்படி இருக்கிறானுங்க பாருங்களேன். யுத்தத்தை நிறுத்த தான் வக்கு கிடையாது. முஸ்லீம் நாடுகள்ன்ற பேர்ல யுத்தத்தை நிறுத்த வக்கு கிடையாது. பாலஸ்தீனத்தை அழிக்கிறதுக்கு இவன் வந்து ஆயுதங்களுக்கு பார்ட்ஸ் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறான்ற துருக்கி அந்த செய்திகள் வந்திருக்குது. அப்போ அங்க கொல்ற ரத்த கரை வந்து துருக்கி கையிலையும் படிஞ்சிருக்கு தானே. அப்ப துருக்கியும் இந்த இன அழிப்புக்கு துணை போயிட்டு இருக்கான் தானே. அப்ப அவங்க கையிலையும் ரத்த கரை படிஞ்சிருக்கு தானே. இத்தனை நாளா இந்த விஷயம் தெரியலையாடா எப்பா, இப்பதான் இந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வருது. இதெல்லாம் மேல துருக்கியோடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்றான், காசால சின்ன குழந்தைகள் கொல்லப்படுறதெல்லாம் ஓகே தான், அது கண்டிக்கத்தக்கதுதான். ஆனா அதுக்காகலாம் எங்களோட இஸ்ரேல்ல இருக்கிற டைப், அதாவது தொடர்புகள்லாம் எங்களால முடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு துருக்கியோட வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்றான். பாத்துக்கோங்க எப்படி இருக்கிறானுங்கன்னு சொல்லிட்டு. இதற்கு சவுதி, கத்தாரி இவனுங்க பரவாயில்ல போல, அவனுங்களாவது ஒருத்தன் வந்து பார் திறக்கிறான், இன்னொருத்தன் வந்து அமெரிக்காவுக்கு பல விதமான ட்ரில்லியன் கணக்கா முதலீடுகளை செய்யறான். இவனை விட இவன் டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு மேல போயிட்டாங்க. நான் தான்டா பெரிய முனாஃபிக்குன்ற மாதிரி. முனாஃபிகா இவனுங்கெல்லாம் என்னத்த சொல்றதுன்னு தான் தெரியல மக்களே. காசா மக்கள் அழிக்கிறதுக்கு இவன் ஆயுதங்கள் பார்ட்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்கான் பாருங்களேன் இஸ்ரேலுக்கு துருக்கி. அதான் அல்லாஹ் போதுமானவன். இவனுங்களுக்கெல்லாம் அதெல்லாம் துவா செய்யுங்க. இந்த கிழட்டு கபோதிங்க தான் பல இடத்துல இந்த மாதிரி கிழட்டு கபோதிங்க உட்கார்ந்துகிட்டு அந்த மக்கள் வாழ வேண்டிய பிள்ளைகளெல்லாம் அழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. காசால இருக்கிற சின்ன சின்ன குழந்தைகளெல்லாம் கொன்னுகிட்டு இருக்கானுங்க. இதுக்கெல்லாம் காரணம்னு பாத்தீங்கன்னா இந்த முஸ்லீம் அரபு நாடுகள் நாய்கள் தான். அல்லாஹ் போதுமானவன். எல்லாரும் அந்த அர்துகான் துருக்கி இதெல்லாம் துவா செய்யுங்க இன்ஷால்லா. மக்கள் எல்லாமே அந்த மக்கள், நாட்டு மக்கள் எல்லாமே நல்லவங்க தான். இந்த மாதிரி சில கிழட்டு கபோதிகள் உட்கார்ந்துகிட்டு காசு காசு பணம் பணம்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறானுங்க இந்த துனியால வந்து.
எல்லாரும் இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. அடுத்தது இரண்டாவது ஒரு துரோகி, நம்மளுடைய மதிப்பிற்குரிய மஹமூத் அப்பாஸ். இவனை பத்தி எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஒரே வரியில இவனை பத்தி ஒரே வரியில சொல்லணும்னா, காசா palestine இவ்வளவு அழிஞ்சதுக்கு காரணம் இவன் மட்டும்தான். இவன் தான் வச்சுக்கோங்களேன். palestine ல பல பகுதியை வந்து இஸ்ரேல் பிடிச்சான். இப்ப வந்து வெஸ்ட் பேங்க்ல பல பகுதிகள் குடியேற்றங்கள்லாம் அமைச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் இந்த ஆளோட உதவியோட தான். தன்னை தானே பிரதமர் palestine இல்லாத ஒரு நாட்டுக்கு இவன் பிரதமர்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு மிகப்பெரிய டம்மி பீஸ். அது மட்டும் இல்லாம இப்போதைக்கு palestine இப்போ இவ்வளவு வரைக்கும் அழிஞ்சதுக்கு முக்கிய காரணமே இந்த முனாஃபிக் தான். இவனை பத்தி வேணா நம்ம தனியா காணொலி போடலாம், இவர் என்ன அறுத்து கிழிச்சாருன்னு சொல்லிட்டு. துரோகம் தான் பண்ண, வேற ஒண்ணும் கிடையாது, துரோகம் தான் பண்ணான். சோ அதை பத்தி இப்ப நாம பார்க்க வேணாம். இவனை பத்தி இந்த மூதேவிக்கு இந்த ஒரு இன்ட்ரோடக்ஷன் போதும். இவன் என்ன பண்றான், நமக்கு எல்லாருக்குமே தெரியும், வர 18ஆம் தேதி வந்து பிரான்ஸ் வந்து பாலஸ்தீனத்தை தனி நாடா அங்கீகரிக்க போறோம் அப்படின்ற மாதிரி பிரான்ஸ் சொல்லியிருந்தாங்க. அது வந்து சவுதியும் பிரான்சும் சேர்ந்து பண்ண போது, இது மட்டும் இல்லாம பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்காத எல்லா நாடுகளுக்குமே பிரான்ஸ் அழுத்தம் கொடுத்து நீங்களும் பாலஸ்தீனத்தை தனி நாடு அங்கீகரிங்க. உதாரணத்துக்கு யூகேல இன்னும் பிரிட்டன்லாம் இன்னும் வந்து அங்கீகரிக்கல. ஸோ பிரிட்டனுக்கெல்லாம் ஒரு அழுத்தத்தை வந்து இந்த பிரான்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த மாநாட்டுல வந்து நீங்க கொடுங்க அப்படின்ற மாதிரி. இது டொனால்ட் ட்ரம்ப் ஒண்ணு பண்ணிருக்கிறான், அதை நான் அந்த விஷயத்துக்கு அப்புறம் வரேன். இப்படி இருக்கிறப்ப பிரான்ஸுடைய தலைவர் மெக்ரானுக்கு இந்த மூதேவி, இந்த கிழட்டு நாய் 92 வயசாகுதுங்க இந்த மஹமூத் அப்பாஸ் 92 வயசாகி பதவி ஏறி பிடிச்சாங்க. என்ன பண்ணிருக்கிறான், ஒரு கடிதம் ஒண்ணு அனுப்பியிருக்கிறான். அதுல என்ன சொல்றான்னா, அக்டோபர் 7 ஹமாஸ் தாக்குனது கண்டிக்கத்தக்கது, உடனே ஹமாஸ் வந்து எல்லா ஆயுதங்களையும் போட்டுட்டு சரண்டர் ஆயிடணும், ஹமாஸ் வந்து முழுவதுமா சரண்டர் ஆயிடணும், இவன் அக்டோபர் 7 தாக்குதல் நடத்தினதுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, இவர்கள் எந்த ஆட்சி அதிகாரத்திலையும் காசால வைக்கக்கூடாது, காசா வந்து அரபு நாடுகள் தான், அரபு நாட்டுடைய படைகள் தான் வந்து இந்த யுத்தம் நின்றதுக்கு அப்புறம் காசாவில் வந்து அரபு படைகள் தான் வரணுமா, அரபு படைகள் வந்து இவர்கிட்ட ஆட்சியை ஒப்படைக்கணுமா? ஏன் இவன் வெஸ்ட் பேங்க்ல பாதி பகுதி எல்லாருக்கும் இஸ்ரேலுக்கு தாராவாத்து கொடுத்துட்டு இருக்கேன், அந்த மாதிரி காசாவை கொடுக்கறதுக்கா? என்னங்க சொல்றது இவனெல்லாம்? 92 வயசான கிழட்டு கபோதி நாயி உட்காந்துட்டு ஹமாஸ சரண்டர் ஆக சொல்றாங்க. டேய், அவனுங்க அந்த நாட்டுக்காக போராடிட்டு இருக்காங்கடா. ஹமாஸ் வந்து உயிரை கொடுத்து அந்த மக்களுக்காக நாட்டை மீட்கணும்னு போராடுறாங்க. ஆனா நீ என்ன துடிச்சுக்கிட்டு இருக்கிற? அந்த காசாவையும் நீ வந்து உட்காந்துட்டு அந்த காசாவையும் இஸ்ரேல்கிட்ட கொடுக்கணும். ஏன் அது வேற பேசிட்டு இருக்கிறான். இந்த சைத்தானுக்கு துவா செய்யுங்க. இஸ்ரேலுக்கு துவா செய்யறதை விட இந்த 92 வயசா இருக்கிற அந்த முகமது அப்பாஸ் சைத்தான் இருக்கான் பாத்தீங்களா, இவனுக்கு துவா செய்யுங்க. பிரான்ஸ் வந்து அழுத்தம் கொடுக்கணுமா இவங்க எல்லாத்தையும் சரண்டராக சொல்லி. அது இல்லாம அக்டோபர் 7 தாக்குதல் நடத்தினதுக்கு இப்ப வர 18ஆம் தேதி அந்த மாநாடு நடக்கும் போது பாத்தீங்களா, பாலஸ்தீனத்தை தனி நாடாகணும், அந்த மீட்டிங்ல பிரான்ஸ் வந்து கண்டனத்தை தெரிவிக்கணும் ஹமாஸுக்கு. இதெல்லாம் அந்த கடிதத்துல சொல்லியிருக்கிறாங்க. இந்த கிழட்டு பைய 92 வயசாயிட்டு பதவி வெறி பிடிச்சி அலையறான். இஸ்ரேலுக்கு கொடுக்குற காசை நாய் மாதிரி கவ்விக்கிட்டு பதவி வெறி பிடிச்சி அலையறான். காசாவையும் கைப்பற்றி அதையும் கொஞ்சம் கொஞ்சம் ஆண்டுகிட்டு இருக்கிற வரைக்கும் ஆண்டுவிட்டு எல்லாத்தையும் தூக்கி இஸ்ரேல்கிட்ட கொடுத்துடணும். அதுக்குதான் அவன் அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரி முனாஃபிக்கு எதிராக துவா செய்யுங்க. இந்த அர்துகான், இந்த இன்னும் பல துரோகிகள்லாம் இருக்கிறானுங்க. அவங்களை பத்தி தனித்தனி காணொலி வேணாம், நேரம் இருந்தா பேசலாம். இப்போதைக்கு மெயின் ரோல் பிளே பண்றது இந்த ரெண்டு முனாஃபிக்குகள் தான், அர்துகானும் இந்த மஹமூத் அப்பாஸ் தான். ஸோ இன்ஷால்லா இவங்களுக்கு எதிராக துவா செய்ய மறந்துடாதீங்க. மேலதிகமா அந்த மாநாட்டுக்கு வந்து என்ன சொல்றான்னா, இப்ப ட்ரம்ப் வந்து ஒரு புது குண்டத்துக்கு போடுறான். என்னன்னா, அந்த ஆல்ரெடி என்ன சொல்லியிருந்தான், நீங்க மாநாட்டு வந்து நியூயார்க்ல தான் நடக்குது, நான் கலந்துக்க மாட்டேன், அமெரிக்கால தான் நடக்குது, நான் கலந்துக்க மாட்டேன், பிரான்ஸ் சவுதி தான் நடத்துறாங்க, எந்த நாடு வேணாலும் கலந்துக்கோங்க, அது உங்க விருப்பம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனான். இப்போ திடீர்னு என்ன குண்டத்துக்கு போடுறான், அந்த மாநாட்டுல யாராவது கலந்துக்கிட்டீங்கன்னா உங்க மேல சிவியரா ஆக்ஷன் எடுப்பேன் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு எல்லா உலக நாடுகளையும் மிரட்டிட்டு போயிருக்கிறான். உலக மகா சைத்தான் வந்து ட்ரம்ப். அவன் தெளிவா சொல்றான், பாலஸ்தீனத்தை எங்களால தனி நாடா அங்கீகரிக்க முடியாது, பாலஸ்தீனமும் இஸ்ரேலும் எங்களுக்கு ஒண்ணு கிடையாது, பாலஸ்தீனத்தை எங்களால தனி நாடாக்குற ஒரு ஐடியா ஒரு சொட்டு கூட இல்லைன்றாங்க. இவன் பேச்சை நம்பிதான் பல ட்ரில்லியன் கணக்கான முதலீடுகளை வந்து அரபு நாடுகள், அரபு அடிமை நாடுகள்லாம் செஞ்சுச்சு. சூப்பரா உலக அரைச்சிட்டு எங்களுக்கு பாலஸ்தீனத்தை தனி நாடா அங்கீகரிக்கவே மாட்டேன்ட்டு இப்ப போயிட்டான். மேலதிகமா எவனா அங்கீகரிச்சீங்கன்னா உங்க மேல சிவியரா ஆக்ஷன் எடுப்போன்ற மாதிரி இன்னைக்கு ஒரு மிரட்டல் விட்டு போயிருக்கிறான் உலகமகா சைத்தான் டொனால்ட் ட்ரம்ப். ஸோ இப்படிப்பட்ட செய்திகளும் வந்திருக்குது. அப்புறம் கடைசியா நான் அந்த ரெண்டு படம் கீழே போடுறேன் பாருங்களேன். ஒருத்தன் வந்து ஸ்மார்ட் ரிச் பென்குவின். நம்ம காணொலி அதிகமா பாக்குற சகோதரர்களுக்கு தெரியும் இவனுங்க ரெண்டு பேரும் யாருன்னு சொல்லிட்டு. இஸ்ரேல்ல இருக்கிற முதல் தீவிரவாதி இவன் தான் பென்குவீர், இரண்டாவது தீவிரவாதி இந்த ஸ்மார்ட் ரிச். இவனுங்களுக்கு அடுத்ததுதான் இவன் நெத்தன்யாவே வருவான்னு வச்சுக்கோங்க. அந்த அளவு மிகப்பெரிய ரெண்டு சைத்தான் தான் இவன். இன்னைக்கு என்ன இவனுங்க வந்து காசால நடக்கிற பல அக்கிரமும் அநியாயத்துக்கு காரணமே இவனுங்க தான். இஸ்ரேல் ராணுவத்திலேயே டைரக்டா போயிட்டு அவனுங்களை சுட்டு கொல்லுங்க, சாகடிங்க, குழந்தைகளெல்லாம் சுட்டு கொல்லுங்க, இவனுங்க ஏன்னா வளர்ந்து ஹமாஸா வந்துருவாங்க, பாலஸ்தீனத்தை ஒருத்தவனை கூட விடாதீங்க, எல்லாரையும் இன அழிப்பு செய்யுங்கன்னு. பெஞ்சமின் நெதன்யாகு கூட வாயால பேச மாட்டான், மனசுல நினைச்சுக்கிட்டு ஆர்டர் போட்டாலும் வாயால பேச மாட்டான். இவனுங்க ரெண்டு பேரும் திமிரு எடுத்த நாய்களும் வாய்களால வந்து பேசுறவனுங்க. அப்படிப்பட்ட இந்த இரண்டு கொடூரங்களுக்கும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, பிரிட்டனு, அப்புறம் வந்து ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து இந்த 4 நாடுகளும் சேர்ந்து இந்த இரண்டு தீவிரவாதிக்கு எதிராக என்ன பண்ணியிருக்கிறாங்க, பொருளாதார தடை போட்டிருக்கிறாங்க. ஒரு நல்ல சல்யூட், நல்ல சல்யூட் பண்ண 4 நாடுகளுக்கும் ஒரு மிக ஒரு துணிச்சலான முடிவு எடுத்திருக்கிறாங்க இந்த இரண்டு சைத்தான்களுக்கு எதிராக. எதற்காகன்னு பாக்குறப்ப இந்த காசால அதிகமா என்ன நடக்கிறது இவனுங்க தலைமையில தான். அப்புறம் வந்து வெஸ்ட் பேங்க்ல வந்து நிறைய பாலஸ்தீனோட வெஸ்ட் பேங்க்ல வந்து நிறைய இஸ்ரேலிய குடியேறிகளை வந்து குடியமர்த்த போறோம், அதை இஸ்ரேல் ஆக்க போறோன்ற மாதிரி திட்டங்கள்லாம் போட்டிருந்தாங்க நம்ம இடையில பார்த்தோம். ஸோ அது எல்லாத்துக்குமே காரணம் மெயின் ரோல் பிளே பண்ணது இவனுங்க ரெண்டு பேரும் தான். ஸோ அந்த ரீசன்களுக்காக இவனுங்க ரெண்டு பேருக்கும் நாங்கள் பொருளாதார தடை போடுறோம்னு சொல்லிட்டு பிரிட்டன், ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து இந்த நாடுகளும் சேர்ந்து போட்டிருக்காங்கன்ற செய்தியை பார்க்க முடியுது. இஸ்ரேலியர்கள் இனிமேல் எங்க போனாலும் செருப்படி நிச்சயம். இவனுங்களை இனிமேல் எத்தனை நாடுகள் ஒதுக்க போறாங்கன்றதை மட்டும் பொறுத்து இருந்து பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஸோ இந்த செய்திகள் தான் முக்கியமா பாலஸ்தீனத்தை சுத்தி இன்னைக்கு வந்திருக்குது. எது எப்படி போனாலும் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், அந்த மக்களும் நம்மளை போல நிம்மதியாக மாற வேண்டும், அவர்களும் சுதந்திரம் காற்றை சுவாசிக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். பாலஸ்தீனத்தோட வெற்றி தான் ஒட்டுமொத்த முஸ்லிம்களோட வெற்றியாகவும் நான் பார்க்கிறேன்.
நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உண்மை தகவல்களை தெரிந்து கொள்ளுங்க. மேலதிகமான செய்திகளோட இன்னொரு காணொலி வந்து சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.